அனைவருக்கும் வணக்கம். நம்ம நல்லரிசியில இயற்கை விவசாயம் செய்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய அரிசிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்கி வர்றதுல நாங்க உண்மையிலே பெருமை கொள்கிறோம். நம்ம நல்லரிசி ஆப்ல கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, காட்டியானம், கருங்குருவை, பூங்கார், ரத்தசாலி, தங்க சம்பா, மணி சம்பா, இலுப்பைப்பூ சம்பா, சிவன் சம்பா, கருடன் சம்பா, வாடன் சம்பா, நீலம் சம்பா, கல்லுண்டை சம்பா, நவரா அரிசி, குள்ளக்கார் அரிசி, சூரக்குருவை, குழியடிச்சான், குடவாழை, கருத்தக்கார், வாசனை ஜீரக சம்பா, ஆத்தூர் கிச்சலி சம்பா, தூயமல்லி, சேலம் சன்னா, பிசினி அரிசி, மைசூர் மல்லி அரிசி, செங்கல்பட்டு சிறுமணி, மூங்கில் அரிசி, கைக்குத்தல் அரிசி, ராஜமுடி அரிசி, ஸ்வர்ண மசூரி, மிளகு சம்பா, கொத்தமல்லி சம்பா, காலாபாத், காலா நமக், அறுபதாம் குருவை. பாரம்பரிய அரிசிகள் மட்டும் இல்லாம சிறுதானியங்கள், வரகு, சாம, தெனை, குதிரவாளி, கேழ்வரகு, கம்பு, வெள்ளை சோளம், சிகப்பு சோளம், தமிழ்நாட்டுடைய பழமையான பாலிஷ் செய்யப்படாத பொன்னி அரிசி, இட்லி அரிசி, ஆந்திரா பச்சரிசி, கேரளா மட்டரிசி, கர்நாடகா ஸ்வர்ண மசூரி அரிசி. இந்த பாரம்பரிய அரிசி எல்லாமே நம்ம நல்லரிசி ஆப்ல கிடைக்கும். ஐநூறு ரூபாய்க்கு மேல ஆர்டர் போடுறவங்களுக்கு நாங்க ஃப்ரீ டெலிவரி பண்றோம். உடனே நம்ம நல்லரிசி ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, ஆர்டர் போடுங்க. நாங்க உங்களுக்கு இந்தியா முழுக்க கொரியர் சர்வீஸ் மூலயமா உங்க வீட்டுக்கே அனுப்பி வைப்போம். நன்றி.